ஜெய் வாராகி. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பது ஆன்றோர் வாக்கு. சிறப்பாக சில குறிப்பிட்ட விசேஷ நாட்களில் இறைவனை வணங்கும் போது இறை சக்தியின் பரிபூர்ண அருளை பெற்று அனைத்தையும் அடையலாம் அல்லவா? அப்படி அன்னை ஆதி சக்தியின் அருளை வாரி வழங்கும் சிறப்பான நாட்கள் தான் ஆஷாட நவராத்திரி. வாராகிக்கு உகந்த நாட்கள் இவை. அவளை சரணடைந்தால் துன்பங்களையெல்லாம் விரட்டி சகல சௌபாகியங்களையும் அருள்பவள் அவள். அவ்வகையில் நம் சக்தி குபேர வாராகி ஆலயம் மீஞ்சூரில் ஜூன் 25 புதன்கிழமை முதல் ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை 12 நாட்களும் ஆஷாட நவராத்திரி பெருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு நவதானியம், தேங்காய்ப்பூ, சந்தனம், குங்குமம், இனிப்புகள், காய்கறிகள் என பல்வேறு பொருள்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப நைவேத்தியங்கள் நடைபெறும். மாலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை சிறப்பு யாகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்று அன்னதானமும் நடைபெறும். எனவே அனைவரும் இந்த ஆஷாட நவராத்திரி பெருவிழாவில் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற அன்போடு அழைக்கின்றோம். யாக பூஜைக்கும் அன்னதானத்திற்கும் தங்களால் முடிந்த பொருள் உதவியோ அல்லது நிதி உதவியோ அளித்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஜெய் வாராகி.